சினிமா சினிமா அலைஞ்சிட்டு இருந்தா கல்யாணம் எல்லாம் யார் பாத்துக்கிறது?
அட சும்மா இருப்பா, கல்யாணத்தை ஒரு வாரம் இருக்குல்ல, இந்த படத்தை ஒரே நாள்ல தூக்கிடுவான். நான் பட்டாளத்துல பார்த்து ஹிந்தி படம் இன்னைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஆஹா, என்ன பாட்டு, என்ன மியூசிக். ஓ கையா ஓ கையா ஓ மஞ்சு ஓ நெஞ்சு ஓ கையா ஓ கையா ஓ கையா.
சித்தப்பு ஏட்டையா
எங்கய்யா?
சித்தப்பு, சைக்கிள்ல லைட் இல்ல, இதுல டபுள்ஸ் வேற, இறங்கி நடந்து வாங்க.
அட சும்மா இருப்பா, தெருப்புறதா லைட் இருக்குது, அப்புறம் நம்ம சைக்கிள் வேற வச்சுக்கணுமா என்ன?
அவர் இருக்கிற வரைக்கும் அடுத்த முக்குல ஏறிக்கலாம். இறங்கு,
இந்நேரத்துல போய் யார் மூக்குல பண்ண ஏறுறது?
இறங்குங்க,
அட என்னங்கப்பா ராத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு என்ன போங்க.
பாடிட்டே வாங்க.
ஓ கையா
சைக்கிள் நிப்பாட்டையா? என்னையா சைக்கிள் லைட் இல்லாம வர்ற? என்னையா சிரிக்கிற?
நானாவது சைக்கிள்ல லைட் இல்லாம வரேன், பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வர்றாரு.
சைக்கிள் இல்லாம வரானா?
ஆமா.
நீ போ, அவன் நான் பாத்துக்கிறேன்.
ஓ கையா ஓ கையா வாங்கையா ஏட்டையா.
ஐயா, அவனா சைக்கிள் லைட் இல்லாம போறான், நீ சைக்கிளே இல்லாம பாட்டு வேற பாடுறியா? இது எவ்வளவு பெரிய தப்பு.
தப்புதாய்யா. உங்களுக்கு தெரிஞ்ச லா படி பார்த்தா கூடி சீக்கிரம் நீங்க ஜட்ஜ் ஆகிடுவீங்க. ஊதையா ஊதையா ஊதையா.
ஆ, பொண்ணு மாப்பிள்ளை சீக்கிரம் போங்க. எல்லாரும் மனம் கூடாம சாப்பிடுங்க. போங்க போங்க. ஆ, போயா.
போங்க.
ஆ, அப்புறம் சித்தப்பு, கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சது. சாப்பிட போலாமா?
இப்பதான்டா கல்யாணம் முடிஞ்சு ஊர்வலமா போயிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள என்ன சோத்துக்கு அவசரம்? எங்கடா வாழை மரம் கட்டுவாங்க உட்கார்ந்து திங்கலாம்னு அலையறியா? ஏய்யா ராசையா, இவன் கூட எப்படியா வேலை செய்யற? என்னடா அது பெரிய நேரு பரம்பரை, தாயலி சட்டையில ரோசா பூ குத்தாம வெளியே வரவே மாட்டாரு.
பூ சித்தப்பு, இப்படிதான் நான் பூ வச்சாலும் பிடிக்காது, புளி நாங்க போட்டாலும் பிடிக்காது, தலையை பிளிச்சு பண்ணாலும் பிடிக்காது.
தலை என்ன பண்ண?
பிளிச்சு.
அதுக்கேண்டா மூஞ்சில எச்சி துப்புற? நல்லா இருந்த தலைமுடிய ப்ளீச் பண்றேன்னு இப்படி கழுத குட்டி மாதிரி ஆகியிருக்காயா? இப்படி தாயா ஊருக்குள்ள ரொம்ப பய. இங்க கொஞ்சம் ப்ளீச், இங்க கொஞ்சம் ப்ளீச், இங்க கொஞ்சம் ப்ளீச், பிச்சைக்கார எச்சி துப்புற மாதிரி வச்சுட்டு அலையிறானுங்க. இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க.
மொத்தத்துல நான் அழகா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதே.
இங்க பாரு, முகூர்த்த நாள் அதுமா என்ன கொலகாரன் ஆக்கிடாத. போயிடு போயிடு. டேய் நில்றா. என்னடா இது?
ஏல சாப்பாட்டுக்கு.
ஏன்டா இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றேன்னா இலை போட்டு சோறு போட மாட்டான்? என்ன கேவலப்படுத்த கேவலப்படுத்த நீ.
பாவாடை தாவணியு பார்த்து உருவமா பேச்சு பேச்சு தூக்குற மாதிரி நடிச்சு மாமா மூட கிளப்புறியா? மாமா எப்படி எழுப்புறான்னு பாரு. ஆ? கொஞ்சம் சுருக்கு பைய.
என் பக்கத்துல வராதீங்க, வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
சரி சரி, அழாத, நான் வரல, நீ படுத்து தூங்கு. நான் அதோ அங்க அப்படியே படுத்து தூங்குறேன். படுத்துக்க படுத்துக்க. சொன்னாங்க முதல் நாள் ராத்திரியே ஒண்ணும் நடக்காதுன்னு சொன்னாங்க. நாளைக்கு பாத்துக்கலாம். அணைப்போம், லைட்டையாவது அணைப்போம். ம் எதுக்கு சத்தம் போடுற?
லைட் அணைக்காதீங்க, எனக்கு தூக்கம் வராது.
லைட் அணைக்கலாமா? இன்னைக்கு ஃபுல்லா லைட்டோட தூங்கலாம். தூங்கு, நான் அப்படி தூங்குறேன். சும்மா இருக்கும் போதெல்லாம் கரண்ட் கட் பண்ணுவானுங்க, இந்த மாதிரி நேரத்துல ஃபுல்லா எரிய விட்டுருவானுங்களே. நமக்கு எப்பவும் போல தலகாணி தான். தூங்குடி.
என்ன ராசையா, கல்யாணம் பண்ண கையோட வரி வசூல் பண்ண வந்துட்ட?
தலை எழுத்து சந்தை யாரும் குத்தகை எடுக்கல, வசூல் பண்ணிட்டு நம்ம பொறுப்பு தானே.
ஆ,
பணத்தை கொடு.
அப்ப இன்னைக்கு உனக்கு வீட்டுல மேட்டிஸோ கட்டு.
ஏய், வயசாலும் குசும்பு போலையா உனக்கு? பேச்சு இந்த பாத்தியா உனக்குதான். இந்த மாதிரி பிபி ராட்டனம், இந்த மாதிரி தம்பூரா, இந்த மாதிரி உனக்கு இந்த கடல்ல உருண்டை முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா எடுத்துக்க. ஆயிரம் தான் நமக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அத நாமளே நாலு செவத்துக்குள்ள பேசி முடிச்சுக்கணும். ஏதோ மாமே ஆத்திரத்துல காலையில உன்னை லேசா அடிச்சுட்டேன், அத போய் இந்த சின்ன பசங்க கிட்ட சொல்லாமா? இந்த பாரு மாமா மண்டைய உடைச்சிட்டானுங்க பாவிங்க. அதை விடு. எதுக்கு அந்த அருவாமனை கத்தியெல்லாம் வச்சிருக்கே, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மாமா பக்கத்துல வா. நேத்துதான் தூங்கிட்ட, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா ஒன்னா கிச்சு கிச்சு விளையாட்டு விளையாடலாமா?
நீ போய் உங்க அம்மா கூட விளையாடு போ.
No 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 no, இது நீயும் நானும் விளையாடுற விளையாட்டு. கம் அண்ட் சிட் my பக்கத்துல. கம் வா. ஐயோ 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 ஐயோ, ஏய், உங்க ஆட்டோட கறி கறி போட்டு வளர்க்கல,
வராத, போயிடு. கிட்ட வந்த அருவாமனையில வெட்டிடுவேன்.
வெட்டிடுவியா? உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க? ஏடி கட்டிட்டு வந்த உடனே வெட்டுற அளவுக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன்? இந்த பாரு, நான் ரெண்டு நாளா படுற அவஸ்தை அந்த காடுக்கு தான் தெரியும். ஆமா, இந்த பாரு, நான் உன் புருஷன், நீ என் பொண்டாட்டி. பிரச்சனை பண்ணாம நான் சொல்ற மாதிரி ஒத்து போயிடு. என்ன நான் சொல்றேன்? ஐயோ, ஐயா.
முத்தம்மா, இன்னைக்கு மில்லுல நைட் ஷிஃப்ட் இல்ல, நைட்டு பூரா உன் கூட தான் இருக்க போறேன் முத்தம்மா.
சும்மா இருங்க. இவங்க வேற என் மூட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தியா, மூணு பிள்ளைங்க பெத்ததுக்கு அப்புறமும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. நீயும் இருக்கிய. ஆ, தாங்க முடியலையே. ஏய், இதுக்கு மேல சத்தம் முடிய கொன்னுடுவேன். ஆண்டவனே, எனக்கு அஞ்சு ஏக்கர் நஞ்ச கொடுத்த, ஆறு ஏக்கர் புஞ்ச கொடுத்த, அரசாங்கத்துல உத்தியோகம் கொடுத்து ஆயிரக்கணக்கில் சம்பளமும் கொடுத்த, அழகான பொண்டாட்டியும் கொடுத்த, ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். பேய்.
அண்ணே, உங்க கதையை கேட்டு நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அண்ணே. இப்படி கல்யாணம் முடிஞ்ச பிரம்மச்சரியா இருக்கீங்களே, அதுக்கு தண்ணி குடிக்கிறேன். அண்ணே, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நம்ம அணமேட்டு அம்புச்சி தட்டு போயிட்டு வந்துருமா?
ம் ம் பொண்டாட்டி தவிர வேற யாருக்கிட்டையும்.
அண்ணே, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்கிறாதீங்க. இன்னும் ரெண்டு உரை ஏத்திட்டு போய் வீட்டுக்கு போய் பேசிய மாலை ம் பேசி பாருங்க அண்ணே.
ம் இல்ல புலி பாண்டி, சும்மாவே அவ பக்கத்துல போனா என்ன விரட்டுறாப்பா. இதுல வேற தண்ணிய போட்டுட்டு போனா அவ்வளவுதான்.
அண்ணே, நம்ம ஊர் பொம்பளைய பத்தி உங்களுக்கு தெரியாதுண்ணே. கல்லானாலும் கனவன், புல்லானாலும் புருஷன்னு ஒத்த போயிருவாங்க அண்ணே. ஏப்பா பேச்சு புத்து, எங்க கச்சேரியை முடிச்சிட்டு வர்றீங்க?
என்னண்ணே? அது வந்து துரசாபுரம் கணேசன் கல்யாணத்துல வாசிட்டு வரேண்ணே, அதான் அலுப்பு தீர கொஞ்சம் போட்டு போலாம்னு
போட்டுட்டு அண்ணனுக்காக கொஞ்சம் வாசிக்கிறீங்களா?
வாசிக்கிறோம்ண்ணே.
டேய், அண்ணன் கணக்குல எது வேணாலும் கொடுங்கடா.
ஏய், என்னடி உட்கார்ந்து இருக்க? ம், எந்திரி.
என்ன வாடி போடுங்கிற அத்தட்ட சொல்லி அடி வாங்கி கொடுப்பேன்.
ஏய், வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலாம் கத்தால முள்ளு கொத்தோட குத்துச்சா. இந்த பாவலாம் என்கிட்ட வச்சுக்காத. ஏய், எந்திரி எந்திரி. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு என்னடி சுகத்தை கண்ட? பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன்லாம் ஒரு தடவைக்கு மூணு தடவை நைட்டெல்லாம் குளிச்சு என்னை எரிச்சல் விட்டானுங்க. நான் ஆம்பளை, எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பேன்? முழிக்காதடி. அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி சரி பின்னாடி சரி கருப்ப காத்துல பறக்க விட்டுறானுங்க. ஆனா நான் இன்னைக்கு வரைக்கும் கருப்புக்கு அரசண்டி. ஏய், பீடி சிகரெட் கூட பிடிக்க தெரியாதன்னா இன்னைக்கு உன்னால தண்ணி அடிச்சிருக்கேன்டி. என்ன உன்னை பிடிக்கலன்னா உங்க ஆத்தா வீட்டுல நீ இருந்திருக்க வேண்டியதா? நீ என்ன ஏன் வந்து கல்யாணம் பண்ணிட்டா? உன்னை இங்க கூட்டிட்டு வந்து சூட சாம்பிராணி காட்டி அழகுபடுத்துவேன் நினைச்சியா? ஐ கேன பையன் you thinking you தாண்டி கேனச்சி பிளடி அல்வா.
வேண்டாம், என் பக்கத்துல வந்தா ஆத்தா வீட்டுக்கு போயிருவேன்.
ஏய், ஆத்தா வீட்டுக்கு போயிடுவே நீ? உன்னை விட்டா தானடி நீ போவ. இது என்ன தெரியுமா?
தாலி.
லைசன்ஸ். டி. சாமி முன்னாடி இந்த ஊரு முன்னாடி நான் உனக்கு போட்ட லைசன்ஸ் இது. இல்லாட்டி எவன்டி உன்னை தொடுவான்? இது இருக்கிற வரைக்கும் அவனை தொடுவேன், திட்டுவேன், என்ன வேணாலும் செய்வேன்.
ஏய் ஏய்,
வீட்டுக்கு வாழ வந்த மருமக அவ ஆத்தா வீட்டுக்கு போய் இன்னையோட ரெண்டு மாசம் ஆச்சு. ஊர்ல பொங்க வருது, புதுப்பானையில பொங்க வச்சு அத அவ தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பாக்கலான்னு நினைச்சேன். எந்த சிரிக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடிஞ்சிருச்சு. சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாய மெல்லுவாளுக, அவள் கடைச்சா விடுவாளுகளா? நான் தான் அவளை வாழா வெட்டியாக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக. எல்லாம் என் தலை விதி.
ஏண்டி குண்டா சட்டிக்குள்ள விழுந்த நண்டு மாதிரி லொட லொடன்னு பேசிட்டு இருக்கிற? அவதான் அன்னைக்கே தாலி அத்தரிச்சிட்டு போயிட்டாளே, அவ பேச்சையா இந்த வீட்டுல பேசுற? இதுக்கு தான் கோம்பியில பொண்ணு பார்த்தேன், அவ கோபக்காரின்ட்ட. பண்ணபுரத்துல பொண்ணு பார்த்தேன், அவ பணக்காரின்ட்ட. சார் பெரிய நாளையிலேயாவது பொண்ணு பார்க்கலான்னு அவ பேச்சையை எடுக்காதுன்ட்ட. உறவு முறை விட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக அண்ணன் பொண்ணை தான் கட்டுவேன் நீ, அத்தை மகளை தான் கட்டுவேன் இவனு ஒத்த கால நின்னீங்களே, இப்ப எல்லாம் மயிருக்கு பேசுறீங்க. இந்த பார், உடஞ்ச சட்டி ஒட்டாது, அவ பேச்சை எடுக்காத, அவனை நிம்மதியா சாப்பிட விடு.
வாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பணும். அவதான் கோவச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவ ஆத்தாளுக்கும் அறிவு இல்லாம போச்சு. இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல. பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் வாக்கப்பட்டு வந்தவளை வச்சு வாழ்றதுதான் மனுஷனுக்கு அடையாளம். முக்கா துட்டுக்கு உதவலைன்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை. கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து பீ மூத்தர தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன். அதுக்கும் எனக்கு குடுப்பனை இல்லாம போயிரும் போல் இருக்கே.
ஓடி இவன் கூட போ, பஞ்சாயத்து போர்டுல சேர்த்து விடுவான், வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரி. பேச வந்துட்டாயா? ஏய், இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லிடி, அருப்பு கோட்டையில இருந்து சூரக்கோட்டை வரைக்கும் வரிசையா போட்ட கொண்டு வந்து பாடுற.